கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் 95வது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் தாவீது எழுதின சங்கீதம், 5வது துதியின் சங்கீதம். இந்த சங்கீதத்தின் மைய செய்தியாக இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்திரத்துல 40 வருஷம் அவர்கள் கடந்து வரும் பொழுது தேவனுக்கு விரோதமாக அவர்கள் செய்த பாவங்கள், தேவனை கோபம் மூட்டும் வண்ணமாக அவங்க செய்த காரியங்களையும் அதனால் அவர்கள் இழந்த இழப்புகளை பற்றியும், இளைப்பாறுதல் தேசத்துக்குள்ள அவங்க பிரவேசிக்க முடியாம போன அந்த சூழ்நிலை பற்றி இந்த சங்கீதத்தில் தாவீது அழகாய் எழுதி வைத்திருக்கிறார். இந்த சங்கீதத்தில் மொத்தம் 11 வசனங்கள் உள்ளன. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் 10வது வசனத்தையும் 11வது வசனத்தையும் வாசிக்கிறேன். நீங்களும் கையில் வேதத்தை வைத்திருப்பீர்களானால் நிச்சயமாய் பின்தொடர்ந்து அந்த வசனங்களை வாசித்து பாருங்கள். 40 வருஷமாய் நான் அந்த சந்ததியை அரோஷித்து அவர்கள் வழுவி போகிற இருதயம் உள்ள ஜனங்கள் என்றும் என்னுடைய வழிகளை அறியாதவர்கள் என்றும் சொல்லி என்னுடைய இளைப்பாறுதலில் அவர்கள் பிரவேசிப்பதில்லை என்று என்னுடைய கோபத்திலே ஆணையிட்டேன். 10வது வசனத்தில் அரோஷித்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த அரோசித்து என்ற வார்த்தைக்கு வெறுத்து என்று அர்த்தம். தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு இந்த 40 வருஷமும் பல விதமான வாய்ப்புகளை கொடுத்தார். ஆனால் எல்லாவற்றையும் அவர்கள் மீண்டும் மீண்டும் அசட்டை பண்ணி அந்த வாய்ப்புகள் எல்லாவற்றையும் இழந்து போயிட்டாங்க. அதனால தேவனுக்கு இப்போ அவர்கள் மேல கோபம் வருகிறது. அந்த கோபத்தினால் அவர் சொல்லுகிறார், நான் அவர்களுக்கு தருவேன் என்று வாக்கு பண்ணின தேசத்தில் அவர்கள் இளைப்பாற முடியாது என்று தேவனுடைய கோபத்தினால் இந்த வார்த்தையை அவர் ஆணையிட்டு சொல்லுகிறார். இதே வசனங்களை எபிரேயர் 3வது அதிகாரத்தில் பவுல் ஜனங்களுக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறார். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படிப்பட்ட ஒரு இருதயம் உடையவர்களா இருந்தார்கள் என்று 10வது வசனத்திலிருந்து 19வது வசனம் வரைக்கும் நம்ம பார்க்கும் பொழுது 3 விதமான இருதயம் உடையவர்களா இருந்திருக்கிறாங்க. முதலாவதாக வழுவி போகிற இருதயம், இரண்டாவதாக அவிசுவாசம் உள்ள பொல்லாத இருதயம் உடையவர்களா இருந்திருக்காங்க, மூன்றாவதாக கடினப்படுத்துகிற ஒரு இருதயம் உடையவர்களாய் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் இருந்ததுனால அந்த கானான் தேசத்தை அவர்கள் இழந்து விட்டாங்க. குறிப்பாய் சொல்லப்பட்டிருக்கிறது, அவிசுவாசத்தினாலே அவர்கள் அதில் பிரவேசிக்க கூடாமல் போயிற்று. நீங்கள் அப்படி இருக்காதீங்க. தேவன் மேல வைத்திருந்த அந்த உறுதி உள்ள நம்பிக்கையை முடிவு பரியந்தமும் வைத்திருக்க வேண்டும் என்று அவர் ஒரு எச்சரிக்கையை கொடுக்கிறார். என் அன்பு ஜனமே, இன்றைக்கு ஒருவேளை உங்க வாழ்க்கையில இதே போல அவிசுவாசத்தையே பேசி கொண்டிருக்கீங்களா? எதை எடுத்தாலும் இது நடக்காது, இந்த காரியம் வாய்க்காது, இது செய்ய முடியாது, தேவன் இந்த ஆசீர்வாதத்தை தருவேன், இந்த நன்மைகளை தருவேன் என்று சொன்னார், ஆனும் இன்னும் தாமதமாய் கொண்டிருக்கிறது, இது இனிமேல் என் வாழ்க்கையில நடக்குமான்னு சொல்லி ஒருவேளை இன்றைக்கு எதை எடுத்தாலும் நீங்கள் அவிசுவாசமாய் பேசிக் கொண்டிருப்பீர்களானால் அவிசுவாசத்தினாலே நீங்கள் பாவம் செய்து கொண்டிருக்கீங்க. அதை தான் வேதம் சொல்லுகிறது. பவுல் அதை தான் ஜனங்களுக்கு சொல்லுகிறார். அவிசுவாசத்தினாலே தேவனுக்கு விரோதமாக நீங்க பாவம் செய்து கொண்டிருக்கீங்கன்னு. இன்றைக்கு நீங்க அவிசுவாசத்தினால் பேசுகிறதுனால உங்க வாழ்க்கையில நீங்க பல நன்மைகளை இழந்து போக நேரிடுகிறது. ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்ணின நன்மைகள், ஆசீர்வாதங்கள், அதை எல்லாவற்றையும் தேவனுடைய கோபம் உங்க மேல வந்து இறங்குகிறதுனால அதை சுதந்தரித்து கொள்ள போக முடியாத ஒரு சூழ்நிலை வருகிறது. என்றைக்கு நீங்க தேவன் மீது முழுமையா நம்பிக்கை வைத்து அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுறீங்களோ அன்றைக்குதான் அவருடைய சுதந்திரத்தில் உங்களுக்கு பங்கு கிடைக்கிறது. என் கருமையான தேவ பிள்ளைகளே, எதற்கெடுத்தாலும் அவிசுவாசமா பேசாதீங்க. எதை செய்தாலும் விசுவாசமாய் பேசுவதற்கு கற்றுக்கொள்ளுங்க. இது சாத்தியமாகும், இது என்னால் முடியும், இதை எனக்கு தேவன் செய்வார், இதை எனக்கு அருளுவார் என்ற ஒரு விசுவாசத்தோடு கூட உங்க வாழ்க்கையை நீங்க வாழ்வீர்களானால் நிச்சயம் தேவன் உங்களுக்கு வாக்கு பண்ணின எல்லாவித நன்மைகளையும் அவர் நிச்சயம் உங்க கரங்களில் தருவார். அந்த நன்மைகளை உங்களால் ருசி பார்க்க முடியும், அதை புசிக்க முடியும். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, அப்படிப்பட்டதான ஒரு விசுவாசம் உள்ள இருதயம் நமக்குள்ள வர வேண்டும். இன்றைக்கு ஒருவேளை பொல்லாத அவிசுவாசம் உள்ள இருதயம் உங்க கிட்ட இருக்குமானால் தயவு செய்து அதை எடுத்து போட்டு விடுங்கள். தெய்வ சமூகத்துல ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்க இருதயத்தை விசுவாசத்திற்கு ஏற்றவாறு இன்றைக்கு மாற்றுவார். அப்படிப்பட்டதான ஒரு விசுவாசம் உள்ள இருதயத்தை தேவன் நமக்கு தரும்படிக்காக இணைந்து ஜெபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. அப்பா, அந்த நேரத்திலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகளுக்காக உங்க சமூகத்துல நாங்கள் ஜெபிக்கிறோம், இணைந்து ஜெபிக்கிறோம் அப்பா. ஒருவேளை இன்றைக்கு நீர் கோபம் படும்படிக்காக அவிசுவாசத்தினாலே நாங்கள் பாவம் செய்திருப்போமானால் இன்றைக்கு உங்க சமூகத்துல அறிக்கை இடுகிறோம் அப்பா. தேவ ஆவியானவர் இன்றைக்கு ஒரு புதிய விசுவாசத்தை இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற தம்முடைய பிள்ளைகளுடைய இருதயத்தில சிருஷ்டிக்கும்படிக்காய் ஜெபிக்கிறோம்ப்பா. கடின இருதயம் மாறட்டும் அப்பா.
அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் மாறட்டும், வழுவி போகிற இருதயம் மாறட்டும் அப்பா. தேவன் மீது உறுதியாய் பிடித்து கொள்ளுகிற ஒரு நம்பிக்கை உள்ள ஒரு விசுவாசம் உள்ள இருதயம் ஒவ்வொருவருக்கும் நீ தரும்படி ஜெபிக்கிறப்பா. விசுவாசத்தினாலே அவர்கள் எல்லா காரியங்களையும் செய்யக்கூடிய பலனை தாங்கப்பா. அப்படிப்பட்டதான நன்மையின் கிருபையும் ஒவ்வொருவருக்கும் தந்தருளும்படி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். எனக்கு அருமையானவர்களே, விசுவாசத்தை குறித்து வேத வசனம் அநேக காரியங்களை சொல்லுகிறது. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். விசுவாசம் உள்ள ஜெபத்துல நீங்க எதை கேட்பீர்களோ அதை பெற்றுக்கொள்ளுவீர்கள். தேவனாலே கூடாத காரியம் ஒன்று உங்க வாழ்க்கையில கிடையாது. அதை நீங்க விசுவாசத்தோடு கூட கேட்கும் பொழுது நிச்சயம் தேவன் செய்வார். இன்றைக்கு அவிசுவாசத்தை எல்லாம் மாற்றி விடுங்க, விசுவாசத்தை பெற்றுக்கொள்ளுங்க தேவ கரத்துல இருந்து. தேவன் இந்த வசனத்தின்படியே உங்களுக்கு ஒரு பரிபூர்ண விசுவாசத்தை தந்து உங்க வாழ்க்கையில உங்களை நிலை நிறுத்துவார். God bless you.